காரில் பிரேக் பிடிக்காமல் போனால் செய்ய வேண்டியது என்ன? எவ்வளவு திறமை வாய்ந்த டிரைவராக இருந்தாலும் திடீரென்று பிரேக் பிடிக்காமல் போனால் காரை கண்ட்ரோல் செய்வது மிக கடினமான விஷயமாக இருக்கும். அது போன்ற ஒரு அவசர சமயத்தில் மிகவும் சமோஜிதமாக செயல்பட்டால் நிச்சயம் அசம்பாவிதங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். காரில் செல்லும் போது பிரேக் பிடிக்கவில்லை என்று உணர்ந்தவுடன் முதலில் செய்ய வேண்டியது பதற்றத்தை விரட்டுவதுதான். உடனடியாக ஹெட்லைட்டை ஒளிரவிட்டு எதிரே வரும் வாகனங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். கியரை படிப்படியாக குறைத்து முதல் கியருக்கு கொண்டு வந்து விடுங்கள். பின்னர் காரை மெதுவாக சாலையின் இடதுபுறத்திலேயே செலுத்துவதுடன் முதல் கியருக்கு வந்தவுடன் ஹேண்ட் பிரேக்கை மெதுவாக தூக்கி காரை மெதுவாக நிறுத்தச் செய்யுங்கள். பதட்டத்தில் கார் வேகமாக செல்லும் போது ஹேண்ட் பிரேக்கை பிடித்து விட வேண்டாம். அவ்வாறு செய்தால் ஹேண்ட் பிரேக்கின் கேபிள் அறுந்துவிட வாய்ப்பு உண்டு. மேலும் காரை நிறுத்துவதற்கு ஒரே ஆயுதமாக இருக்கும் ஹேண்ட் பிரேக்கும் இல்லை என்றால் சூழ்நிலை மோசமானதாகிவிடும் என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.